நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, லக்ன ரீதியா எந்த லக்னத்துல பிறந்தவாளுக்கு பொருளாதாரம் பெருக என்ன மாதிரி வழிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். எப்பவுமே ஹாரோஸ்கோபி பார்க்கறதுக்கு பட்ச மேடம் எங்களுக்கு இந்த மாதிரி கிரக நிகழ்வுகள் தான் இருக்கிறது, என்ன தெய்வ வழிபாடுகள் பண்ணுனா எங்களுக்கு பொருளாதாரம் பெருகும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் கேட்குறா. அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் தசாபுக்தி அந்திரம் கிரகங்கள் வந்து அஸ்தமனம், நீச்சம், ஆட்சி, உச்சம் எப்படி இருந்தாலும் சரி, இந்த தெய்வ வழிபாடுகளை செய்யறச்ச உங்களுக்கு பொருளாதாரம் அபரிமிதமா வந்துட்டு இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, உங்களுடைய லக்னம் எந்த லக்னமா இருந்தாலும் அதற்கு இரண்டாம் இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனம் வருவதற்குண்டான வழிகள். அப்போ அந்த இரண்டாம் இடத்தை நம்ம எப்படியெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணுனா நமக்கு பொருளாதாரம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம நீங்க பார்க்க போறோம். இப்போ லக்ன ரீதியா வந்து பார்த்தோம்னா முதல் லக்னம் அப்படிங்கிறது மேஷ லக்னம். அப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவாளுக்கு பொருளாதாரம் வருவதற்குண்டான வழிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதாவது மேஷ லக்னத்துக்கு இரண்டாம் இடமான தன பாவத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ண போறோம். அதுக்கு என்ன பண்ணுனா உங்களுக்கு பொருளாதாரம் வந்துன்னு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அப்போ மேஷ லக்னத்துல பிறந்தவா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தனஸ்தானத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும்னா கோசாலை போயிட்டு வரணும். அது என்ன கோசாலை? பசுமாடு பசுவை வைத்து எங்கெல்லாம் வழிபாடு பண்றாளோ, எங்கெல்லாம் பசுமாட்டுக்கு உண்டான அந்த பசுமாட்டு தொழுவம் வச்சிருக்காளோ, எங்கெல்லாம் வந்து பசுமாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோசாலை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காளோ, இல்லை கோசாலை வச்சு ஒரு கோவிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுமாட்டுகள்லாம் வச்சு வளர்த்துறாளோ, அதுக்கு தான் கோசாலை அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் கோசாலை இருக்கிறதுன்னு வந்து பாருங்க. எல்லா திவ்ய ஸ்தலங்களோட பின்பகுதியில் கோசாலை அமைச்சிருப்பா. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து பசுமாடு கன்றுடன் தானம் கொடுப்பா. அதை வாங்கி அந்த கோவிலில் வந்து நிர்வாகம் அந்த பசுமாடை வளர்த்தின்னு இருக்கும். அப்போ ஒரு பசுமாடு வந்து நீங்கள் தானம் கொடுக்குறீங்கன்னா கன்றுடன் தானம் கொடுக்கணும். ஒரு வருடத்திற்கு உண்டான உணவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பான்சஸ் பண்ணணும். அதுதான் நீங்கள் பசுமாடு கன்றுடன் தானம் கொடுத்த புண்ணியமும் பாக்கியமும் கிடைக்கும். ஒரு வருஷம் வந்து நம்ம பசுமாடு கன்றுடன் தானம் கொடுத்தோமே அது எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் போய் தரிசனம் பண்ணணும். அப்படி தரிசனம் பண்ணுறவாளுக்கு தான் அந்த கோசாலையில் வந்து பசுவுடன் கன்று தானம் கொடுத்த புண்ணியம் கிடைக்குமா. நம்ம கொடுத்தோம் வந்தோம், ஒரு ஜோசியர் வந்து பசுமாடுடன் கன்று தானம் கொடுங்க, உங்களோட குடும்பத்தில் வந்து சுபமகலமான நிகழ்ச்சிகள் நடக்கும், அந்த தோஷம் விலகும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவா. எல்லாம் உண்மைதான். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு தடவையாவது நம்ம கொடுத்த மாடு எப்படி இருந்துட்டு இருக்கிறது, அந்த பசு எப்படி இருக்கிறது அப்படின்னு நீங்கள் போய் பார்க்கணும்.
அப்போ இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவா அடிக்கடி கோசாலை போயிட்டு வரணும். அந்த கோமாதாவுக்கு வந்து பூஜை செய்வா. அந்த பூஜையில நீங்க கலந்துக்கணும், கலந்துண்டு ஆசீர்வாதம் வாங்கணும். அதே மாதிரி அந்த மாட்டுத்தொழுவுக்கு போயிட்டு அடிக்கடி போயிட்டு வரணும். போய் ஒரு மணி நேரமாவது இருந்து நீங்கள் தியானம் பண்ணலாம், இல்லை அங்கே இருக்கிற வேலைகளை செய்யலாம், இல்லை ஒரு 10 மினிட்ஸாவது நீங்கள் அங்கே இருந்துட்டு வந்தேன்னா இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவாளுக்கு மிகப்பெரிய நன்மையான சம்பவங்களும் தன வரவுகளும் கிடைச்சிட்டு இருக்கும். இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வந்தேன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இல்லை 6 மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை இயர்லி ஒன்ஸ் ஆகுது நீங்கள் காமாட்சி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே எல்லாரும் காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த மேச லக்னத்தில் பிறந்தவா காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்பெல்லாம் மழை பெய்யறதோ அந்த மழை நீரை பிடிச்சி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் பூஜை அறையில் கண்டிப்பாக மழை நீர் இருக்கணும். மழை தண்ணி வரதை நீங்கள் குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மழை நீரை குடிக்கிறது, மழை நீரை பிடிச்சி வைக்கிறது, பூஜை அறையில் வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துன்னு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இல்லை உங்களுக்கே ஒரு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கிறது அப்படின்னா அதிகமாக நீங்கள் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆண்களாக இருந்தாலும் இந்த ப்ராசஸை பயன்படுத்தலாம், பெண்களாக இருந்தாலும் நாம் சொல்லுற அத்தனை தெய்வ வழிபாடுகளும் ரெண்டு பேர்த்துக்கும் தான். இது ஆணுக்கு தான் பொருந்துமா, இது பெண்ணுக்கு தான் பொருந்துமா அப்படிங்கிற விஷயமே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் இதை செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம எல்லாருமே கேட்குறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பொருளாதார வரவும் வெற்றியும் தான் கேட்போம். அப்போ நாம் சொல்லுற விஷயங்களை நீங்கள் செய்யறச்ச உங்களுக்கு பொருளாதார வரவும் வெற்றியும் கிடைச்சுட்டு இருக்கும். இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவா திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமிகளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். காளையார் கோவில் போயிட்டு வந்தீங்கனாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காளையார் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே நின்று பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நேராக அப்படி உயர்ந்து நிற்கிற மாதிரி இருக்கும். நான் போயிட்டு ரொம்ப அசந்தே போயிட்டேன், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த காளையார் கோவிலோட கோபுரம் வந்து பார்க்க அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவா பிரதோஷம் அட்டன் பண்ணணும். மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 பிரதோஷம் வரும். அமாவாசை பிரதோஷம் ஒன்று, பௌர்ணமி பிரதோஷம் ஒன்று வரும். அந்த பிரதோஷ காலத்தை நீங்கள் அட்டன் பண்ணி உங்களுடைய பொருளாதார வரவு வேணும், எனக்கு வெற்றி வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த பிரதோஷத்தப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காளை வாகனத்துல சிவபெருமானையும் அம்பாளையும் அம்மாவையும் உட்கார வச்சு கோவிலை சுத்திட்டு வருவா. 3 சுற்று சுத்திட்டு வருவா. அந்த சுத்துற பல்லக்க நீங்க தூக்குறது சிறப்பு. அப்படி சுத்திட்டு வரச்ச கொடிமரத்திட்ட நின்று ஒரு பூஜை பண்ணுவா. நம்ம யாரெல்லாம் பிரதோஷ காலங்கள்ல இது சூட்சம விதி, அந்த கொடிமரத்திட்ட நின்று நம்ம தெய்வ தரிசனம் பண்ணிட்டு நம்மளோட கோரிக்கைகளை மனசார வைக்கிறோமோ அந்த மாதத்திலே அந்த கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த 2 பிரதோஷம் அட்டன் பண்ணுங்க. அந்த கோவில் சுற்றி வர்றது, அந்த பல்லக்கு தூக்குறது, அந்த காளை மேலே சிவபெருமானை உட்காந்துட்டு வர்றது நீங்கள் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் சிவன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணுமா, உனக்கு ஒரு விஷயம் நடக்கணும் மேடம், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இங்கே போயிட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதை கலந்துக்கோங்க, அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவா கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, கிருஷ்ணர் கோயிலில் போயிட்டு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற எளிய மந்திரத்தை வந்து நாம் எல்லாருமே சொன்னோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அத்துணை விஷயங்களும் வெற்றி தான், வேற எதுவுமே இல்லை. அப்போ கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுறது மேச லக்னத்தில் பிறந்தவாளுக்கு 100% வெற்றியையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கும். இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தானம் கொடுக்கணும். அப்படி உணவு தானம் கொடுக்கறச்சிய தண்ணியும் தானம் கொடுக்கணும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிரதோஷம் அட்டன் பண்ணுங்க. உங்களுடைய தனஸ்தானத்தை நீங்கள் வலிமைப்படுத்தணும் அப்படின்னா நம்ம சொல்லுற தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்யறச்ச ஒன்றுமே இல்லை, ஒரு வாட்டி செய்து பாருங்களேன், அந்த மாதமே உங்களுக்கு பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.